எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய் எனதுறவே எனது.
தீபிகா, நீ தான் அவந்திகா அக்காக்கு பிளட் கொடுக்கறதா? ஏன் தீபிகா நீ இந்த மாதிரி பண்ண? நீ இந்த மாதிரி பண்ணனால தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துன. ஆனா எனக்கு மனசே இல்ல தீபிகா, உன்னை வீட்டை விட்டு அனுப்ப எனக்கு மனசே இல்ல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா? எல்லாமே எங்க அண்ணா அன்னிக்காக தான் நான் செஞ்சேன். உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தீபிகா. எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். சீக்கிரமா நீ மாறணும் தீபிகா, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தீபிகா. தீபிகா கண்ணை முழிக்க போறா. நாம ஜூஸை வச்சுட்டு கிளம்பலாம்.
யாரோ வந்த மாதிரி இருக்கே, யாரு வந்திருப்பா? என்ன யாரோ அழுதுருக்காங்க? இங்க யாரு வந்திருப்பா? தீபிகா சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர். நல்லபடியா பிளட் ஏத்தியாச்சு. இந்த ஜூஸை குடிங்க தீபிகா. ம் சரிங்க சிஸ்டர். அவந்திகா எங்க சிஸ்டர்? அவந்திகா மெடிசன் வாங்க போயிருக்காங்க. ம் சரிங்க சிஸ்டர். அவந்திகா மெடிசன் வாங்க போயிருக்கானா? அப்போ இங்க வந்தது யாரு? ஆனா யாரோ அழுதுருக்காங்க, அதோட நல்லா தெரியுது. யாரு எனக்காக அழுதுருக்கா? இந்த அழுகு தண்ணி பார்க்கும்போது நான் எங்கேயோ பார்த்திருக்கேன். இந்த அழுகு தண்ணி அர்ஜுனோடது. ஒருவேளை அர்ஜுன் வந்திருப்பாரா? ஏன் அர்ஜுன் இந்த மாதிரி பண்ணீங்க? நான் உங்களை அவ்வளோ மிஸ் பண்றேன். என்னால நீங்க இல்லாம வாழ முடியல அர்ஜுன். ப்ளீஸ் அர்ஜுன், என்னை ஏத்துக்கோங்க. எனக்கு நீங்க வேணும் அர்ஜுன். இது உங்களோட கண்ணீர் தான். எனக்கு நல்லா தெரியும் அர்ஜுன், இது உங்களோட கண்ணீர் தான். ஏன்னா அன்னைக்கு நீங்க தான் இந்த மாதிரி அழுதீங்க. எனக்கு நல்லா தெரியும் அர்ஜுன், இது உங்களோடது தான். அர்ஜுன்
தீபிகா, தீபிகா, என்னை விட்டு போக மாட்டேல?
ப்ராமிஸ், நான் உங்க விட்டு போக மாட்டேன் அர்ஜுன். என்னைக்குமே நான் உங்க விட்டு போக மாட்டேன். நான் உங்க கூட தான் இருப்பேன் அர்ஜுன். எவ்வளவு ஜென்மனாலும் உங்களை விட்டு என்னைக்குமே போக மாட்டேன்.
தீபிகா, ஒருவேளை நான் உன்னை வெறுத்தேனா?
நீங்க பாருங்க அர்ஜுன், நீங்க என்ன வெறுத்தாலும் அடிச்சாலும் நான் உங்களை விட்டு என்னைக்குமே போக மாட்டேன்.
என்னாலும் நீ என்னை வெறுத்தாலும் கூட நீங்காமல் நிற்கும் உன் நினைவில் வாழ்வே. கேட்கின்ற இசையெல்லாம் நீதானடா, நான் பார்க்கின்ற திசையெல்லாம் நீதானடா. அட நான் பட்ட காயங்கள் அழிந்தாலுமே, அட நான் கொண்ட காதல் அழியாதடா.
அர்ஜுன், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அர்ஜுன். சீக்கிரம் நம்ம ஒண்ணு சேரணும் அர்ஜுன். அந்த நொடிக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கோவம் எல்லாமே ஆதித்யா மேலேயும் ஐஸ்வர்யா மேலதான். உன் மேல எனக்கு சுத்தமா கோவம் இல்ல அர்ஜுன். நீ என்ன அவ்வளோ அற அரைஞ்ச. நான் மட்டும் உன்னை லவ் பண்ணாம இருந்தேனா பலான்னு அரைஞ்சிருப்பேன். நான் ஏன்னு தெரியல, நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனாலதான் அர்ஜுன் நீ அடிச்சது நான் தாங்கிக்கிட்டேன். ஏன்னா நீ யாரு? நீ என்னோட ஹஸ்பண்ட். நீ எனக்கு மட்டும் தாண்டா. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா. கூடிய சீக்கிரம் நம்ம ஒண்ணு சேருவோம். அந்த நம்பிக்கையோட நான் இருக்கேன்டா. தீபிகா, அவந்திகா, வாடி. தீபிகா பரவாயில்லையா? ஜூஸ் குடிச்சியாடி? ம் குடிச்சேன்டி. அவந்திகா என்னடியாச்சு? ஏண்டி நீ அழுகுற? இல்லடி, இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்டி. ரொம்ப thanks D. எனக்காக எங்க அக்காக்கு நீ பிளட் கொடுத்தல, அதுக்காக ரொம்ப thanks D. இங்க பாரு அவந்திகா, அதெல்லாம் பரவாயில்ல. அதுதான் நான் சொன்னல, உன் அக்கா எனக்கும் அக்கா மாதிரி தான். இங்க பாரு அவந்திகா, நீயே வேண்டாம் சொன்னா நான் உங்க அக்காக்கு பிளட் கொடுப்பேன். ஏன்னா உன்னோட அக்காவும் என்னோட அக்கா மாதிரி தான். அம்மா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். என்னடி கேட்கணும்? கேளுடி. அம்மா எனக்கு ஜூஸ் யார் கொடுத்தா? நீ ஏன் வந்து ஜூஸ் கொடுத்த? நான் இல்லடி. ஓ, அந்த அண்ணா வந்து கொடுத்திருப்பாரு. எந்த அண்ணாடி? எந்த அண்ணா பத்தி பேசிட்டு இருக்க நீ? இல்லடி, எங்க அக்காவை ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணாருல, அந்த அண்ணா பத்தி தாண்டி பேசிட்டு இருக்கேன். உனக்கு தெரியுமா அந்த அண்ணா எவ்வளவு நல்லவருன்னு? அந்த அண்ணா அவ்வளவு நல்லவருடி. அவரோட லைஃப் என்னைக்குமே ஹாப்பியா இருக்கணும். அவ்வளவு நல்லவருடி. என்னோட அக்காவை வந்து ஹாஸ்பிடல் சேர்த்து அவரே ஃபீஸ் கட்டிட்டாரு. வேற யாராச்சும் வந்து அந்த மாதிரி பண்ணிருப்பாங்களாடி? அதுவும் நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்ன அந்த அண்ணா வேண்டான்னு சொல்லிட்டாரு. நீயே பாருடி அந்த அண்ணா எவ்வளவு நல்லவருன்னு. அவரோட லைஃப் என்னைக்குமே ஹாப்பியா இருக்கணும். நர்ஸ் வந்து என்கிட்ட தான் ஜூஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனா அந்த அண்ணா நானே வாங்கி தரேன்னு சொன்னாரு. திரும்பியும் நர்ஸ் வந்து என்கிட்ட மெடிசன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நானும் மெடிசன் வாங்க போயிட்டேன்டி. ஆனா எனக்கு இப்பதாண்டி தெரியுது அந்த அண்ணா தான் உனக்கு ஜூஸ் கொடுத்திருக்காரு. ஆமா, அவரோட பேர் என்ன? அவரோட பேர் வந்து ஏல ஸ்டார்ட் ஆகும்டி. ஏலியா? என்ன பேரடி? நல்லா யோசி. நான் இருடி யோசிக்கிறேன். என்னமோ அர் அவந்திகா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். மெடிசன் வாங்கிட்டீங்களா? ஆ சிஸ்டர், மெடிசன் வாங்கிட்டேன். சரி அவந்திகா, நீங்க ரூமை விட்டு வெளியே போங்க. அவங்க சிஸ்டருக்கு ஊசி போடணும். ம் சரிங்க சிஸ்டர். தீபிகா நீயும் வாடி. இல்ல அவந்திகா, தீபிகாக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். சிஸ்டருக்கு போனதுக்கு அப்புறம் தீபிகாக்கு போடணும். நீங்க மட்டும் இப்ப வெளியே போங்க. ம் சரிங்க சிஸ்டர். அர்ஜுன், அப்போ வந்தது நீங்களா? அண்ணா அந்த கண்ணீர் உங்களோட கண்ணீர் தானே அர்ஜுன்? எனக்கு என்னமோ நீங்க தான் வந்தீங்கன்னு தோணுது.
ஐஸ்வர்யா, ஐஷு என்ன பாரு.
ஆதி,
ஏன் ஐஷு அழுதுட்டே இருக்க? அம்மா சொன்னாங்க நீ சாப்பிடவே இல்லைன்னு. ஏன் ஐஷு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? சாப்பிடு ஐஷு, ப்ளீஸ் ஐஷு சாப்பிடு.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம் ஆதி. நானா தீபிகா இந்த மாதிரி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி பண்ணிட்டால நான் அவளுக்காக எவ்வளவு விட்டு கொடுத்துருக்கேன்னு தெரியுமா? அவ நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னோட படிப்பை எல்லாமே நான் தூக்கி எறிஞ்சேன். எல்லாம் யாருக்காக? என் தங்கச்சிக்காக தான் நான் பண்ணேன். ஆனா என் தங்கச்சி என்ன கொல்ல ட்ரை பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல ஆதி. எனக்கு உண்மையே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் அவ உன்னை காதலிச்சா. என்ன பண்றது, என் தங்கச்சி ஆசைப்பட்டால அதனால நான் உன்னையே வேண்டான்னு சொன்னேன். ஆனா அவ எதுவுமே புரிஞ்சிக்கல. அத்தை சொன்னாங்க, அதனால நான் உன்னையே கல்யாணம் பண்ணேன். ஆனா தீபிகா எதுவுமே நம்பல. என்ன கொல்ல ட்ரை பண்ணிருக்கா. ஆனா என்கிட்ட எப்படி பேசினா தெரியுமா? எதுவுமே நடந்துக்க மாதிரி என்கிட்ட பேசினா. டைம் தப்பு பண்ணா நான் மன்னிச்சேன். ஆனா இப்போ திருப்பி தப்பு பண்ணிருக்கா. எனக்கு அதுதான் ஆதித்யா, என் இதயத்துல அப்படி வலிக்குது.
இங்க பாரு ஐஸ்வர்யா, இது எல்லாமே மறந்துரு. சாப்பிடு ஐஸ்வர்யா, உன் உடம்ப பாத்துக்கோ. உன்னை விட்டா எனக்கு யாருடி இருக்கா? நீ தானே இருக்க. ப்ளீஸ் ஐஸ்வர்யா சாப்பிடு, எனக்காக சாப்பிடு ஐஸ்வர்யா.
ஆதி, என் தங்கச்சி தான் என்ன முதுகுல குத்துனா. நீ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேல, என் கூடயே இருப்பல, என்னை விட்டு போக மாட்டேல.
ப்ராமிஸ், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் ஐஷு.
ஆதி,
கடவுள் வரங்கள் தரும் பல கதை கேட்டேன், அவரே வரமாய் வருவதை இங்கு பார்த்தேன். வேறு என்.